Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, திருமண வாழ்க்கை மற்றும் இன்றைய தினம் நமது அலுவலக பணிகள் எப்படி அமையும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்க விரும்பினாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க மற்ற ராசி பலன்களையும் பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து இறைவனது பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. மேலும் திருவோண விரதம் இருக்கக்கூடிய பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் திருவோணம் விரதம் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் தொழில் ஸ்தானத்தை தொழில் ஸ்தானாதிபதி பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. ராசி அதிபதி சுக்கிரன் ஆனவர் இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 4 கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளது மிகச்சிறப்பான ஒரு யோகமான அமைப்புங்க. சனி பகவான் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தர இன்றைய தினம் காத்திருக்கிறார் நண்பர்களே. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் மிக மிக சிறப்பாக அமையுங்க. அற்புதமான தொழில் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. உங்க தொழில் எதுவாக இருந்தாலும் நல்ல வளர்ச்சியை இப்பொழுது அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தொழில் மூலமாக நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைக்குங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பண தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் பழைய பாக்கிகளும் உங்களுக்கு வசூலாகும் என்பதால் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெருங்கிய உறவினர்கள் உதவியை நீங்க நாடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நீங்கள் மேலும் சின்ன சின்ன சுற்றுலா பயணங்கள் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு ஆனந்தத்தை தருவதாக இன்றைய தினம் அமையும். வியாபாரத்துல நீங்க மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு பெறுவீங்க. உங்களது உறவினர்கள் வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க.
இன்றைய தினம் அது உங்களது உறவினர்கள் நிதி ரீதியாக உங்களுக்கு பயனை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறது மூலமாக இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை தீர்க்கறதுக்கு நீங்க இன்றைய தினம் குழந்தை போன்ற அப்பாவித்தனமான நடத்தை மூலமாக நீங்கள் அதை மேற்கொள்ளலாம். அது இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது சண்டை சச்சரவுகள் ஏதாவது குடும்பத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் அப்பாவித்தனமாக காரியங்களில் ஈடுபட்டு அதை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கினிய காதலரானவர் ஒரு நடமாடும் ஏஞ்சலாக இன்றைய தினம் உங்களுக்கு உணரக்கூடிய ஒரு தருணங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் காதலில் என்னால் இனிமையை உணர்ந்து மகிழக்கூடிய ஒரு யோகம், அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. புதிய பிசினஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த விதமான கமிட்மெண்ட்டை நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களால் முடியுமா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தேவையான அனைத்து டீட்டெயிலையும் டேட்டா முழுசாக நீங்கள் கலெக்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அப்படி நீங்கள் முழுசாக எல்லா விதமான விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி டீப்பாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்காக நீங்கள் கண்டிப்பாக முதலில் டேட்டாவை கலெக்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் தர்றதுக்கு முன்னாடி உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நீங்கள் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறமா நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கலாம். இன்றைய தினம் தகவல் தொடர்புகளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். அவசர கதியில எந்த தகவல் தொடர்புகளும் நீங்கள் இன்றைய தினம் தவறான புரிதல் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து விட முடியும். உங்களது பிளான் சிறப்பாக நீங்கள் போடுவதற்கும் அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் கண்டிப்பாக உங்களது இந்த முயற்சிகள் கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். தகவல் தொடர்பு விஷயங்களை இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க, அது ரொம்ப அவசியம். இன்னைக்கு உங்க மனசுல என்ன பொருள் நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் இந்த தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு பெறுவதனால மனமகிழ்ச்சிகள் உண்டு. இந்த தினம் உங்களுக்கு தேவையான உங்களது குறைகளை தீர்க்கக்கூடிய விஷயங்களை இந்த தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு செய்து தருவாங்க. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அருமையான ஒரு அன்பு அரவணைப்பு இந்த தினம் உங்களுக்கு உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. மிக முக்கியமாக மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கொஞ்சம் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் யாருக்காகவும் நீங்கள் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. மேலும் நீங்களும் முடிந்தவரை கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. மேலும் ஏதாவது வம்பு தும்புகளுக்கு போகாம நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நமது பொதுவான rasi palangal ஒரு வழிகாட்டியாக தினசரி உங்கள் மொபைல் தேடி வருவதற்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். எங்களுக்கும் அதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக கண்டிப்பாக அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க.
இதன் மூலமாக எங்களுக்கு இன்னும் நல்ல ஆதரவை புதியவர்களும் சேர்ந்து தர முடியும் என்பதால் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தரும்படி வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க லைட் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது தடைகள் எல்லாமே இன்னைக்கு உடையுங்க. தடைக்கற்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இன்னைக்கு நீங்க சிறப்பாக சமாளித்து வெற்றிகளை பெறுவீங்க. இது வரைக்கும் யாராவது உங்களுக்கு காரியங்களை வந்து இடைஞ்சல் ஏற்பட்டு இருந்தாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட இடைஞ்சல் ஏற்படக்கூடிய தடைகள் ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் இன்னைக்கு விலகி போகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. வேலையிடும் இளைஞர்கள் இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூவையும் மிஸ் பண்ணிவிட வேண்டாம். புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. எனவே வேலைவாய்ப்பு தொடர்பாக எந்த விதமான முயற்சிகளையும் இப்பொழுது நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களது எண்ணி எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் தடைப்பட்டிருந்த சில பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை இன்றைய தினம் மீண்டும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்பட கண்டிப்பாக நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏதாவது போட்டிகள் பொறாமைகள் இருக்குது அப்படின்னா அதுல எல்லாத்துலயுமே நீங்க தான் ஜெயிப்பீங்க. சில விளையாட்டு போட்டிகளில் கூட கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சிறப்பான நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து நீங்க அதில் கலந்துக்கிட்டு சிறப்பான மன நிம்மதியை பெற முடியுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்க துலாம் ராசி இல்லை அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விரும்பினாலும் சரி, டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இதன் மூலமாக உங்க நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்களா அவங்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வீடியோவை இது வரைக்கும் நீங்க லைக் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போ அழுத்தி விட்டுருங்க. மேலும் நமது Thulam Today rasi palan சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.